Hi, hello, welcome to SMCP. நான் உங்க மோகன் பேசுறேன். என் ஷாப் வந்து Vannarapettai old Washermanpet Singara garden 6th லைன்ல இருக்கு.
Okay
கடையோட பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ முருகன் கட் பீஸ்.
okay
நிறைய பேருக்கு இங்க இருக்கவங்களுக்கு மூர்த்தி கடைன்னு கேட்டா நல்லா தெரியும். நிறைய மேனிகுன்ஸ் இருக்கு.
Murthy bro.
இது வந்து ஜஸ்ட் ஒரு 25% தான்.
Okay okay.
Boutique ரிலேட்டடான நிறைய ஐட்டம்ஸ் பண்றோம். ஃபேப்ரிக்ஸ் நிறைய ட்ரெண்டிங்கா பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ ஃபேப்ரிக்ல பேசிக்கான ஃபேப்ரிக்ல இருந்து ஹை அண்ட் ஃபேப்ரிக் வரையும் ஒரு பிரீமியமான ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே, நீ ட்ரெண்டிங்கா இருக்க ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். செல்ல பிள்ளை, இது எங்களோட பிரீமியம் இம்போர்ட்டடு.
நல்லா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இம்போர்ட் பண்றோம்.
Okay okay.
மெட்டல் ஆம் லாக்ஸோட வரும். ஸோ ரொம்ப பிரீமியமா இருக்கும், ரொம்ப பிரீமியமா இருக்கும்.
Metal அம்லாக்ஸ். ஓகே. ஆமாம் ப்ரோ, செம்மையா இருக்கு,
அதுவும் 360 ரொட்டேட்டபிள். ஆர்கன்சாஸ்ல இந்த மாதிரி சாஃப்ட் பிரீமியம் ஆர்கன்சா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேப்ரிக்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே பிரீமியமான ஃபேப்ரிக்ஸ், ட்ரெண்டிங்கா இருக்கும் ப்ரோ.
சூப்பரா இருக்கு ப்ரோ.
அது நீங்க போட்டீங்கன்னா இன்னும் பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்கும்.
ஓகே,
செமி லினன் இந்த மாதிரி, ஆமா செமி லினன் பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
செமி லினன் செம்மையா இருக்கு கண்டிப்பா.
இப்ப சம்மருக்குலாம் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. ரெகுலர் ஃபாயில்ஸ். இது பேர் ரொம்ப ஸ்பெஷலான பேரு, சிம்மி கிரீப்னு சொல்லுவாங்க.
சிம்மி கிரீப்பா?
ஆமா, ரொம்ப சாஃப்டான குவாலிட்டி. நிறைய people இது ரொம்ப லைக் பண்ணி எடுப்பாங்க.
Okay okay okay.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான quality
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டையில ஒரு வேற லெவலான சூப்பரான ஒரு பழமையான ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஹோல்சேல் ஷாப்பு, ரீட்டைலும் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா SMCP அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்ல சொல்லுவாங்க, ஸ்ரீ முருகன் கட் பீஸ். இது பாத்தீங்கன்னா 96ல இருந்து இந்த ஷாப் வந்து பிசினஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 28 இயர்ஸா இந்த பிசினஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வண்ணாரப்பேட்டை வந்து மூர்த்தி கடை அப்படின்னு கேட்டாவே போதும், யார் வேணாலும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேம் உள்ள கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கடையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு பொட்டிக்கு ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பொட்டிக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்க உங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஆரி ஒர்க் தவிர்த்து இது எல்லாமே இங்க உங்களுக்கு கிடைக்கும். ஃபேப்ரிக்ல இருந்து அவ்வளோ டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்லாம் வச்சிருக்காங்க. டெக்ஸ்டைல்ஸ் மெயினா பாத்தீங்கன்னா மேனிக்யூன் வந்து இங்க வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. மேனிக்யூன்லாம் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் குவாலிட்டி வந்து நிறைய வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து மேனிக்யூன் வந்து ரொம்ப லோ குவாலிட்டியில வாங்குறீங்க. ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி வந்து நிறைய பேர் சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா நம்ம டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா மேனிக்யூன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த பொம்மையில ட்ரெஸ் போட்டு நீங்க டிஸ்பிளே பண்ணா மட்டும்தான் கஸ்டமர் வந்து உள்ள ஏறுவாங்க. ஸோ அது வந்து எல்லா டெக்ஸ்டைல் இதுலையுமே அந்த மேனிக்யூன் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான பொருளாக இருக்கும். அந்த பொருள் பார்த்தீங்கன்னா இங்கே நெக்ஸ்ட் லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வீடியோவில் போயிட்டு இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் காட்ட போறேன். ஏன்னா கடை ரொம்ப பெருசு, கலெக்ஷன்ஸ் அவ்வளோ வச்சிருக்காங்க. எல்லாம் கவர் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன இருக்கு ஜஸ்ட் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிடுறேன். நீங்க சென்னை இருந்தீங்கன்னா நேர்ல வந்து விசிட் பண்ணீங்கன்னா எல்லாமே நீங்க பொறுமையா பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். போட்டிக்கு ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
bro. Hi, hello, welcome to SMCP. நான் உங்க மோகன் பேசுறேன்.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப் எங்க இருக்கு அது கரெக்டா நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
என்னோட கண்டிப்பா என் ஷாப் வந்து Vannarapettai old Washermanpet Singara garden 6th லைன்ல இருக்கு.
ஓகே
கடையோட பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ முருகன் கட் பீஸ்.
ஓகே.
நிறைய பேருக்கு இங்க இருக்கவங்களுக்கு மூர்த்தி கடைன்னு கேட்டா நல்லா தெரியும்.
மூர்த்தி. ஓ
ஆமா, எங்க அப்பா பேரு.
நான் அது சொன்னீங்கன்னா கண்டிப்பா இங்க நிறைய பேருக்கு தெரியும்.
கண்டிப்பா. ஓகே, லொகேஷன் இருக்கு.
கூகுள்ல லொகேஷனும் இருக்கு.
எத்தனை வருஷமா இந்த பிசினஸ் பண்றீங்க?
இது 96ல இருந்து இந்த பில்டிங் இருக்கு ப்ரோ.
வாவ், 96ல இருந்து பண்றீங்களா?
டேடியோட பிசினஸ் தான்.
ஓகே.
நாங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் பிசினஸ்.
ஓ, இன்ஜினியரிங் முடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், அண்ட் then அட்வொகேட்டும் கூட.
Super super. Oh, multi talented person.
எல்லாம் கடவுளோட கிருபை.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. ஓகே ப்ரோ, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க மெயினா பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேனிக்வின்ஸ் வந்து மெயினா இம்போர்ட் பண்றோம்.
இம்போர்ட்.
ஸோ மேனிக்வின்ஸ் எங்களோட கீ ப்ராடக்ட்.
மேனிக்வின்ஸ்னா இந்த மாதிரி இதுவா ப்ரோ?
நிறைய மேனிக்வின்ஸ் இருக்கு. இது வந்து ஜஸ்ட் ஒரு 25% தான்.
ஓகே ஓகே ஓகே.
நிறைய மேனிக்வின்ஸ் பண்றோம். அது தவிர்த்து பொட்டிக் ரிலேட்டடான நிறைய ஐட்டம்ஸ் பண்றோம்.
ம். பொட்டிக்கு.
பொட்டிக் பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்ஸ் நிறைய ட்ரெண்டிங்கா பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ ஃபேப்ரிக்ல பேசிக்கான ஃபேப்ரிக்ல இருந்து ஹை அண்ட் ஃபேப்ரிக் வரையும் ஒரு ப்ரீமியமான ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே, நீ ட்ரெண்டிங்கா இருக்க ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அது தவிர்த்து டெக்ஸ்டைல்ஸ் அனைத்தும் ஹோல்சேல் பேசிஸ்ல பண்ணிட்டு இருக்கோம்.
டெக்ஸ்டைல்ஸ்னா எப்படி bro, என்ன மாதிரி?
Lining, jacket bed, saree falls, மெயினா பொட்டிக்கான அனைத்து பொருளும் கிடைக்கும்.
okay okay. ஆ ஆ.
ஆரி மெட்டீரியல் மட்டும் கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா இடம் இல்லை, ஏன்னா இடம் இல்லை.
ஓகே, ஆரி மட்டும் கிடைக்காது. ஓகே.
அந்த மாதிரி அதனால ஃபியூச்சர்ல அதுவும் பிளான் இருக்கு
ஆ ஆ. மற்றபடி கண்டிப்பா அதுவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுங்க, நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, இப்போ உங்ககிட்ட மேனிக்யூன்ஸ் இருக்கு சொல்லியிருக்கீங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ்னா எப்படி ப்ரோ, நீங்க எப்படி கொடுக்குறீங்க கஸ்டமருக்கு?
இப்ப ஃபுல் மேனிக்யூன் போனீங்க அப்படின்னா எங்களோட பேசிக் பிரைஸ் பாத்தீங்கன்னா 2600ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்.
ஓகே
அதே விக்ஸோட வந்துச்சு அப்படின்னா 2800 இருந்து ஸ்டார்ட் பண்றோம். டில் உங்களுக்கு 15,000 வரையும் வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே. ஓ, 15,000 வரைக்கும். ஓகே
அதுல நிறைய கேட்டகரிஸ் இருக்கு.
ஓகே ப்ரோ, இப்போ இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம எப்படி ஹோல்சேலில் கொடுக்குறீங்களா இல்லை ரீட்டைலா?
இல்ல மேனிக்வின்ஸ் வந்து நீங்க ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், ரெண்டு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே
நிறைய குவான்டிட்டி இருந்தாலும் பெஸ்டா சர்வீஸ் பண்ணி தரலாம்.
ஓகே ஓகே. சரி ப்ரோ, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு ஒன் பை ஒன்னா பார்த்தலாமா?
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, வாங்க சூப்பரா காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பேசிக்ல இருந்து காட்டுறேன்.
கண்டிப்பா ப்ரோ.
இது எல்லாமே பேசிக் பிளாஸ்டிக் மேனிக்வின்ஸ்.
பேசிக்ல இருந்தா. ஓகே,
இதுல பாத்தீங்கன்னா இந்த ஸ்கின்ல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு.
கண்டிப்பா.
Local Indian, Indian, Indian premium and imported. நம்ம இம்போர்ட் பண்ற ஐட்டம்ஸ் இருக்கு.
ம். இம்போர்ட்டடு. ஆ.
இங்க ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் இங்க காட்டுறோம்.
ஓகே.
எல்லாமே பாத்தீங்கன்னா 2800ல இருந்து அதை காம்ப்ளிமெண்டா சேர்த்து விக்ஸோட காம்ப்ளிமெண்டா சேர்த்து ரேட் வரும்.
ம்.
ஃபில் 15,000 வரையும் இருக்கும்.
ஓகே ஓகே.
15,000 மேனிக்வின்லாம் பாத்தீங்கன்னா கிளாஸ்லயே மேட் பண்ணிருக்கோம்.
கிளாஸ்லயா?
பாலிகார்பனேட் மேனிக்வின்.
ஓ.
நீங்க ரோபோ 2 படம்லாம் பாத்திருப்பீங்க, அந்த படத்துக்குலாம் நம்ம சில சப்ளை தான் இருக்கு.
ஆ ஆ. அப்படியா?
ஆமா,
செம்ம ப்ரோ, செம்ம. ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் ஆன்லைன் டெலிவரி கேட்குறாங்க அப்படின்னா பண்ணிடலாம்ல?
கண்டிப்பா கண்டிப்பா. தமிழ்நாடு வரையும் இருந்தா ஒரு மினிமம் பேக்கிங் சார்ஜஸ் இருக்கு.
ஆ. சரி
ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் இருந்தா ஒரு பேக்கிங் சார்ஜஸ் இருக்கு.
சரி.
த்ரூ ஆஃப்டர் தமிழ்நாடு தவிர்த்து வெளி ஸ்டேட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா கண்டிப்பாக சில நார்ம்ஸ் இருக்கு.
ம்.
அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தரலாம்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ மற்றபடி கிட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது எங்களோட செல்ல பிள்ளை.
ஓகே.
இது எங்களோட பிரீமியம் இம்போர்ட்டடு.
ஆ, நல்லா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இம்போர்ட் பண்றோம்.
ஓகே okay.
மெட்டல் ஆம் லாக்ஸோட வரும். ஸோ ரொம்ப பிரீமியமா இருக்கும், ரொம்ப பிரீமியமா இருக்கும்.
Metal அம்லாக்ஸ். ஓகே. ஆமாம் ப்ரோ, செம்மையா இருக்கு.
அதுவும் 360 ரொட்டேட்டபிள்.
ஆ ஆ.
பார்த்தா ஒரு குழந்தை நிக்கிற மாதிரியே இருக்கும். இது எங்களோட Special product.
கண்டிப்பா. Okay.
நிறைய boutique people 2 to 5 years போறவங்க நிறைய எடுக்கிறாங்க.
ah, இது எடுக்கலாம். ஓகே.
இது மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. இம்போர்ட்டட்லேயே பாத்தீங்கன்னா ஏபிஎஸ்ல வரும், ஃபைபர் கிளாஸ்ல வரும், அதுல எஃப்ஆர்பில வரும், பிபி பாலிப்ரோபிலின்ல வரும், பாலி எத்திலின்ல வரும்.
ஓ, Okay okay. ம். ஓ.
அதே மாதிரி குரோம்ல வரும். குரோம்லாம் பேட்ச் வந்து குடோன்ல இருக்கு, டிஸ்பிளே கண்டிப்பாக போடுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
இன்னொரு முக்கியமான கீ ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா எங்களோட ரொம்ப ஃபேவரட்டான ட்ரெஸ் ஃபார்ம் மேனிக்வின் தான்.
ஆ. ஆஹா. Okay okay.
கொடுக்காத காலேஜ் இல்ல, கொடுக்காத செலிபிரிட்டி இல்ல, ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய ட்ரெஸ் ஃபார்ம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல வந்து நிறைய சைசஸ் அவைலபிள் இருக்கு.
ம் ம்.
வுட் பேஸ் கிடைக்கும், இது வீல் பேஸ். அதே மாதிரி கிட்ஸ்லயும் wood base and wheel base கிடைக்கும்.
Wheel base. Okay okay ஓகே.
colour ஆப்ஷன்ஸும் நிறைய கிடைக்கும்.
ஸோ இதெல்லாம் செம்மையாக இருக்கு. ஓகே. இதெல்லாம் மென்ஸு.
மென்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் கிளாஸ் கிடைக்கும், பிளாஸ்டிக் கிடைக்கும். இதெல்லாம் இன்னைக்கு நல்ல பசங்கெல்லாம் ட்ரெண்டிங்கா போடுற ஃபேமஸான ஐட்டம்ஸ் இதெல்லாம்.
கண்டிப்பா. ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே
இது மட்டும் இல்லாம இம்போர்ட்டட் மாடல்ஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே. இங்கே ஜஸ்ட் டிஸ்பிளே தான் பண்ணியிருக்கீங்க.
இது கொஞ்சம் டிஸ்பிளேல சின்ன ஸ்பேஸ்னால கொஞ்சம் நீட்டா வச்சிருக்கோம், கஸ்டமர் நல்லா வியூ பார்க்கணும் காண்டி.
ஓகே.
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம்.
வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் அனுப்புவோம்.
ஓகே ஓகே. இது இல்லாமல் இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா, ஆமாம், வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் அது ஃபோட்டோஸ் எல்லாம் அமுச்சு விட்ருவீங்க.
நிறைய இம்போர்ட் பண்றோம் ப்ரோ. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஓகே ஓகே. அதில் வித் ப்ரைஸோட அமுச்சிருவீங்கல்ல?
அவங்க ஃபர்ஸ்ட் கேட்லாக் அனுப்புவோம். அவங்க அந்த கேட்லாக் உள்ள பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சாங்கன்னா அதோட ரேட் டீடைல் டிஸ்கிரிப்ஷனோட வாய்ஸ் நோட் கொடுப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே ப்ரோ, அடுத்த வெரைட்டிஸ் போயிடலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நம்ம வந்து ஃபேப்ரிக்ஸ்ல பார்க்க போறோம்.
Okay
ஃபேப்ரிக்ஸ்ல பொட்டிக் சம்பந்தமான அனைத்து ஃபேப்ரிக் நம்ம கிட்ட கிடைக்கும். நல்ல பியூட்டிஃபுல்லான பிரீமியம் ஃபேப்ரிக் கிடைக்கும்.
okay.
இதுல பேசிக்கா பாத்தீங்கன்னா ஜார்ஜெட், இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்க ஜார்ஜெட்ஸ்.
Georgette.
நிறைய பேர் இப்ப ஜார்ஜெட் தான் கவுன்ஸ், அனார்கலி எல்லாமே பண்றாங்க.
Okay okay
இதுக்கு மேட்சிங்கான அமெரிக்கன் கிரீப், எல்லாமே கிரீப் தான். மேல கீழே எல்லாமே கிரீப் தான், முக்காவாசி கிரீப் தான்.
okay. ஆ.
அது டெக்ஸ்சர் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஃபைன் ஸ்மூத்தா இருக்கும். நீங்க நிறைய பிராண்டட் ஷோரூம்ல வாங்குற குவாலிட்டிஸ் கண்டிப்பா இருக்கும்.
ஓகே. ஆ, செம்மையா இருக்கு. ஓகே.
அதுக்கப்புறம் போனீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஆர்கன்சாஸ்ல இந்த மாதிரி சாஃப்ட் பிரீமியம் ஆர்கன்சா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ரொம்ப பிரீமியமான குவாலிட்டிஸ் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அது இல்லாம சிக்கன் கரீஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேப்ரிக்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
எல்லாமே பிரீமியமான ஃபேப்ரிக்ஸ், ட்ரெண்டிங்கா இருக்கும் ப்ரோ.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
அது நீங்க போட்டீங்கன்னா இன்னும் பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்கும்.
ஓகே
அப்புறம் ஜார்ஜெட்ல சீக்வன்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே. ஆ ஆ.
இந்த மாதிரி செமி லினன், இந்த மாதிரி ஆமா செமி லினன் பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
செமி லினன் செம்மையா இருக்கு.
இப்போ சம்மருக்குலாம் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி ஆர்கன்ஸால வந்து இந்த மாதிரி ஒர்க்கு, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
ஆர்கன்ஸால ஃபாயில், ரெகுலர் ஃபாயில்ஸ், அதே மாதிரி உங்களுக்கு ஆர்கன்ஸால ரெகுலர் ஆர்கன்சாஸ்.
ஓகே ஓகே.
இது பேர் ரொம்ப ஸ்பெஷலான பேரு, சிம்மி கிரீப்னு சொல்லுவாங்க.
சிம்மி கிரீப்பா?
ஆமா, ரொம்ப சாஃப்டான குவாலிட்டி. நிறைய பீப்புள் இது ரொம்ப லைக் பண்ணி எடுப்பாங்க.
ஓகே
ரொம்ப பியூட்டிஃபுல்லான குவாலிட்டி.
ஓகே ஓகே. ம்.
இது வந்து எங்களோட ஃபேவரட்டான கீ ப்ராடக்ட் டிஜிட்டல் ஜார்ஜெட்.
செம்மையா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு ஃபியூ தான் காட்டுறேன், ஏன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் காட்ட முடியாது.
ஓகே. கண்டிப்பா. பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. கடைக்கு விசிட் பண்ணாங்கன்னா எல்லாமே பார்க்கலாம்.
இது வந்து எங்களோட ரொம்ப ஃபேவரட்டான கீ ப்ராடக்டான ஜிம்மி சூ.
ஆ
ஜிம்மி சூனாலே ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கும்.
ஆ.
ரொம்ப ஃபைனான ஆர்கன்ஸா, ரொம்ப இம்போர்ட்டட் ஆர்கன்ஸா. இது மட்டும் 60 வித்துல கிடைக்கும். பெரிய பண்ணா ரொம்ப பெரிய பண்டலா கிடைக்கும்.
ஓ. ஓகே ஓகே. ம்.
இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேப்ரிக் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
ஸோ ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ நீங்க 5 மீட்டர் 4 மீட்டர் அப்படி கூட தருவோம்.
ம்.
ஹோல்சேலா எடுத்தீங்கன்னா ஒரு ரேட் இருக்கு.
ஓகே.
ஹோல்சேல் அப்படின்னா இந்த பண்டல் 20 மீட்டர் அது மாதிரி வரும்.
20 மீட்ரு அது ஃபுல்லாக அப்படியே எடுக்கணும்.
இந்த பண்டல் அப்படியே எடுத்தீங்கன்னா அது ஹோல்சேல் ரேட்ல வரும்.
ஹோல்சேலு.
இதையே நீங்க வெட்டி எடுத்தீங்கன்னா ரீட்டைல் ரேட்ல வரும். ஸோ இது மாதிரி நிறைய ஃபேப்ரிக் ஆல்மோஸ்ட் ஒரு 100+ ஃபேப்ரிக் நான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ எல்லாமே பெஸ்டான ரேட்ல பெஸ்டான குவாலிட்டியில தந்துடலாம்.
ஓகே. இப்போ இதில் ப்ரைஸ் ரேஞ்சஸ்னா எப்படி ப்ரோ?
இப்போ பேசிக்கா பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் 45 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கும்ல. ஆ.
ஆமா, பேசிக்கான ஃபேப்ரிக் இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
45 rupees. Okay okay okay.
ஒரு fast going fabric தான்.
45லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
45ல இருந்து டில் என்கிட்ட இப்போ இருக்க ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 500 வரையும் என்கிட்ட ரேஞ்சஸ் இருக்கு.
500 வரைக்கும் இருக்குது.
ஆமா, எல்லாமே பிரீமியம் ஃபேப்ரிக். எல்லாத்தையும் வீடியோல காட்ட முடியாது, நிறைய இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு ஃபியூ தான் நான் காட்டினேன்.
ஏன்னா இங்கே பாருங்களேன், எவ்வளோ இருக்குது பாருங்க. இங்கே ஃபுல்லாகவே ஃபேப்ரிக் தான், ஃபுல்லாகவே ஃபேப்ரிக் தான். நீங்கள் கடையை விசிட் பண்ணீங்கன்னா எல்லாமே பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய கலர்ஸும் இருக்குல்ல ப்ரோ?
கலர்ஸ் நிறைய கிடைக்கும்.
நிறைய இருக்கு கலரு.
நிறைய பேர் சொல்லுவாங்க எங்கேயுமே கிடைக்கல ப்ரோ, உங்க கடையில மட்டும் கலர்ஸ் நிறைய கிடைக்குதுன்னுவாங்க.
அதான் அதான்.
அதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி.
ஓகே. கண்டிப்பா.
கண்டிப்பாக கிடைச்சினே இருக்கும். ரேர் கேஸ்ல இல்லாம கூட இருக்கும். பட் நாங்க வர வச்சுக்கிட்டே இருப்போம். எதுவுமே மிஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
கஸ்டமரை கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்றதுதான் எங்களோட நோக்கம்.
கண்டிப்பா ப்ரோ.
இப்ப பாத்தீங்கன்னா மேல நிறைய ஃபேப்ரிக்ஸ் பாத்திருப்பீங்க.
ம்.
கீழே பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஒரு ஃபியூ ஃபேப்ரிக்ஸ் காட்டுற பாருங்க.
ஓகே ஓகே
ரொம்ப பிரீமியமான பிராசோ ஃபாயில்ஸ் எல்லாமே இன்னும் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஓகே.
அக்கோபாபும் ரொம்ப ட்ரெண்டிங் ப்ரோ.
ஓ,
நிறைய கிட்ஸுக்கும் அதிகமா யூஸ் பண்றாங்க.
கிட்ஸுக்கா?
ஆமா, இதுல ஜிம்மி சூல ஜரி ஒர்க்கு.
ஆ.
நீங்க ஒரு கல்யாணத்துக்குலாம் போகணும்னா அப்படியே கிராண்டா அப்படியே ஜொலிக்கலாம். அந்த மாதிரியான ஃபேப்ரிக்ஸ் நிறைய ஃபேப்ரிக்ஸ் இருக்கு.
ஓகே
இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு பனாரசிஸ். இந்த பார்டரோட இருக்கும், பார்டர் இல்லாம இருக்கும்.
ஓகே.
நல்ல எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
நிறைய ஃபேப்ரிக்ஸ் இருக்கு. இன்னும் ப்ரீமியமான நெட்ஸ் எல்லாம் கூட கிடைக்கும்.
நெட்டு. ஓகே.
நல்ல நெட், எம்ப்ராய்டரி நெட்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
வெல்வெட் கிடைக்கும். அது மாதிரி நிறைய சினான் சீக்வன்ஸ், இது மாதிரி நிறைய 90+ 100+ ஃபேப்ரிக்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும்.
ம். ஓகே.
ஸோ எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக்ஸ், கரண்ட் ட்ரெண்டிங் ஃபேப்ரிக்ஸ் தான்.
ம்.
இது இல்லாம உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். வெரைட்டிஸை பத்தி தெரிஞ்சீங்கன்னா எனக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ்.
ப்ரோ. ஆ.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பேசிஸ் தான்.
ஓகே.
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா லைனிங்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 200 கலர் ஷேட்ஸ்.
ஆ. ஆ.
அதுல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 180 கலர்ஸ் இன்வென்ட்ரிலே கிடைக்கும்.
ஓகே.
இது எல்லாமே பொட்டிக் ஸ்டாண்டர்ட் கலர்ஸ். இது மட்டும் இல்லாமல் jacket beds, lining, saree falls, அது மாதிரி பியூட்டிஃபுல்லான leggings, printed leggings, imported leggings எல்லாமே இருக்கு.
ஓகே. ம். அடுத்தது என்ன ப்ரோ பார்க்கலாம்?
நிறைய இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா ட்ரிம்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
லைக் த்ரெட்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஓ.
சிசர்ஸ்ல இருந்து, இன்ச் டேப்ல இருந்து, உங்களுக்கு பேப்பர் கேன்வாஸ்ல இருந்து, ஸ்கேல்ல இருந்து, அதாவது ஒரு ஃபேஷன் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், இல்ல ஒரு பொட்டிக் ரன் பண்ணா இருக்கட்டும், அனைத்து விதமான ட்ரிம்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
Like elastic, zipper, threads, accessory, scale, scissor எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
trims.
Except aari material. Aari material மட்டும் கிடைக்காது, இடம் இல்லை.
அட்டை இடம் இல்லை, மற்றபடி எல்லாமே
எல்லாமே கிடைக்கும். ஒரே பிளேஸ்ல எல்லாமே மேக்சிமம் கிடைக்கும்.
ஓகே.
உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைமில் காண்டாக்ட் பண்ணலாம்?
என்னோட ஷாப் ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 10 to 8:30.
Okay.
லஞ்ச்லாம் கிடையாது.
ம்.
10 to 8:30.
Okay.
Sunday compulsory holiday.
ம்.
என் கடை சண்டே கம்பல்சரி ஹாலிடே. ஏன்னா ஒரு நாள் தான் எங்களுக்கு ரெஸ்ட் இருக்கு.
ஓகே.
6 டேஸ் கம்ப்ளீட்டாக நம்ம ஒர்க் பண்ணுறோம்.
ஓகே.
சண்டே மட்டும் நம்ம லீவு.
Okay.
Sunday contact பண்ணுங்க. என்னோட கான்டாக்ட் டீடைல்ஸ் தரேன். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, டீடைல்ஸ் கொடுக்குறோம். ஃபோன் அட்டன் பண்ணலன்னா தயவு செஞ்சு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஓகே.
கண்டிப்பாக வாட்ஸ்அப்பை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுவோம்.
Okay. Okay.
ஃபோனில் அட்டன் பண்ணுறோமோ இல்லையோ, வாட்ஸ்அப்பை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுவோம்.
WhatsApp கம்ப்ளீட்டாக இது பண்ணுவீங்க. ஓகே.
சப்போஸ் ஏதாவது ஒன்று டைம் மிஸ் பண்ணிட்டா கூட நைட்டு 9 o'clock அவங்களோட ரிப்ளை கொடுக்காம தூங்க மாட்டோம்.
ஓகே. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகுமா இல்லை எப்படி ப்ரோ?
இல்லை, குரூப்ஸ்லாம் எல்லாமே இருக்கு.
ஆ.
கஸ்டமர் ரெகுலரா எடுக்கிறத பொறுத்து அவங்கள குரூப்ஸ்ல அப்டேட் பண்ணி அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் பண்ண முடியுமோ கண்டிப்பா பண்ணி தரோம்.
ஓகே. ஓகே. அதில் வந்து நீங்கள் அப்டேட்டட் அதிலே போட்டுருவீங்க.
கண்டிப்பா அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம்.
என்னென்ன மெட்டீரியல் வருது, என்னென்ன கலெக்ஷன் வருது.
கண்டிப்பா எல்லாமே ரெகுலர் அப்டேட் இருக்கும்.
ஓகே.
ஸ்டோரிஸ் போஸ்ட் பண்ணுவோம், டெய்லி வாட்ஸ்அப்ல ஸ்டோரிஸ் போடுவோம், வீடியோஸ் போடுவோம், எல்லாமே அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம்.
Okay. Instagram bro?
இன்ஸ்டாகிராமும் இருக்கு ப்ரோ, ட்ரெண்டிங்ல.
இருக்கு. Okay okay okay.
எல்லாரும் இன்ஸ்டாகிராமை கூட ஃபாலோ பண்ணலாம்.
ஸோ கண்டிப்பா.
என்னோட சிக்னேச்சர் அதுல தெரியும், அதையும் ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே.
அதுல கிளியர் வீடியோஸும் இருக்கும், போட்டோஸும் ஷேர் பண்ணுவோம் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, இப்போ டெலிவரி இருக்கு சொல்லியிருக்கீங்க ப்ரோ. டெலிவரிலாம் எந்த அளவுக்கு ப்ரோ நீங்கள் கரெக்டாக அனுப்புவீங்க?
டெலிவரி வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு வரையும் உங்களுக்கு கொரியர் ஆகும், பார்சல் ஆகும், டிரான்ஸ்போர்ட்லேயும் போடப்படும்.
சரி.
ஆனால் வந்து உங்களுக்கு சிஓடி ஆப்ஷன் நாங்கள் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா நான் வந்து ரேட் ரொம்ப பெஸ்ட்டாக தரேன்.
சிஓடி இல்லை. ஓகே.
நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ரேட் அண்ட் குவாலிட்டி ரொம்ப கான்சென்ட் பண்ணுறோம். ஏன்னா பாரம்பரியமான கடை, அதனால ரேட் அண்ட் குவாலிட்டி பக்காவாக கொடுக்குறோம்.
ஓகே. சரி.
ஸோ அதை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது சிஓடி ஆப்ஷன்லாம் நம்ம கொடுக்க முடியாது.
ஓகே.
அதான் மெயின். அட்வான்ஸ் பேமெண்ட், அதாவது ஜிபே, கூகுள் பே, கேஷ் எதுனாலும் நீங்கள் பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிப்போம்.
ம். பண்ணலாம்.
கார்டு அக்செப்ட் கிடையாது, கார்டு இல்லை.
ஓகே, கார்டு இல்லை. ஓகே, அப்போ நம்பி ஆன்லைனில் உங்ககிட்ட வந்து ஆர்டர் பண்ணலாம்.
ரொம்ப பழைய பழைய கடை. இந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓகே. நான் எதுக்கு இது கேட்குறேன்னா, நிறைய பேர் ஆன்லைனில் வந்து ஒரு ஸ்கேம் மாதிரி பண்ணுறாங்க.
கண்டிப்பா எங்களை நம்பலாம், நீங்க கவலையப்பட தேவையில்ல.
அதனால தான் நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
மண்டே டு சாட்டர்டே கடை இருக்கு.
ஓகே.
டவுட் இருந்தா கடைக்கு வாங்க, கூகுள்ல பாருங்க, கூகுள்ல செக் பண்ணுங்க.
ஓகே. கண்டிப்பா.
என்னோட வெப்சைட்ஸ் கூட இருக்கு, அதுலயும் செக் பண்ணுங்க.
ஓகே.
கண்டிப்பா ஃப்ராடு பண்றவங்களா இருந்தா வெப்சைட் கூகுள்லாம் வைக்க முடியாது.
கண்டிப்பா. மெயினாக என்னன்னா 96லேருந்து பண்ணுறீங்க.
கண்டிப்பா
அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் இவ்வளோ வருஷமா பண்ண முடியாது தொழில்.
இது வந்து அப்பாவோட ஸ்தாபனம், இவர் வந்து ஆரம்பிச்சது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நாங்க அதை என்ஹான்ஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறோம்.
என்ஹான்ஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போறீங்க.
ஆமா, எஜுகேஷன் படிச்சுட்டு அதெல்லாமே குவிட் பண்ணிட்டு ஒரு பேஷனா பிசினஸை ஃபாலோ பண்றோம்.
ஆமா. கண்டிப்பா.
இது எங்களோட நோக்கம்.
கண்டிப்பா ப்ரோ, பெஸ்ட்டாக பண்ணுங்க.
கண்டிப்பா
என்னோட கஸ்டமர்ஸ் வந்தாங்க அப்படின்னா ப்ரைஸ்ல இருந்து எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க ப்ரோ.
கண்டிப்பா ராணி ஓக்லஸ்ல இருந்து வரீங்க அப்படின்னா, வீலாக்ஸ்ல இருந்து வரீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னோட பெஸ்ட் பிரைஸ் தரப்படும்.
கண்டிப்பா.
ஆல்ரெடி பெஸ்ட் பிரைஸ் தான் கொடுக்குறோம், இன்னும் பெஸ்ட் பிரைஸ் தர முடியும், பண்றோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
Super bro, super. Thank you bro.
Thank you, thank you, thank you, bye bye.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா வெரைட்டிஸ் அவ்வளோ வச்சிருக்காங்க. ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் வந்து ஓரளவு தான் காட்டியிருக்கேன், ஃபுல்லாலாம் காட்டல. நீங்க நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். குவாலிட்டி எக்ஸலண்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலாகவும் கொடுப்பாங்க, ரீட்டைலாகவும் கொடுப்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப முடியாத ரேட்டில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரீட்டைலும் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. நம்ம சேனல் பேரை நீங்கள் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டோ பெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மேனிக்யூன் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஓரளவாக தான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருப்பாங்க. பட் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய குடோன் செப்பரேட்டாக வச்சிருக்காங்க. அதில் நிறைய மேனிக்யூன்ஸ் வந்து இருக்கு. எல்லாமே இங்கே டிஸ்பிளே பண்ண முடியல. அதனால வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்தீங்கன்னா நீங்களே டச் அண்ட் ஃபீல் பண்ணிட்டு குவாலிட்டி எப்படி இருக்கு செக் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. மேனிக்யூன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸோ நீங்கள் வந்து மென்ஸ் வேர் வச்சிருக்கீங்க, இல்லை லேடிஸ் வேர் வச்சிருக்கீங்க, இல்லை போட்டிக்யூ ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி மேனிக்யூன் உங்களுக்கு அவசியமாக தேவைப்படும். ஏன்னா அந்த மேனிக்யூன்ல நீங்கள் ட்ரெஸ் போட்டு டிஸ்பிளே பண்ணால் மட்டும்தான் கஸ்டமர் வந்து உங்கள் கடையில் ஏறுவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேனிக்யூன். அது வந்து நீங்கள் நல்ல குவாலிட்டியில் வாங்கிட்டீங்கன்னா போதும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதெல்லாம். நீங்கள் ஃபுல்லாக அப்படியே நீங்கள் கடையில் வச்சிடலாம். லோ குவாலிட்டி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அதுக்கப்புறமா போயிடும். இது வந்து குவாலிட்டி நல்லா இருக்கு, இம்போர்ட்டட் குவாலிட்டி. நீங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரேட் வந்து எதுலுமே உங்களுக்கு ரேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க இருந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு சேல் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து பிசினஸ் அடிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரேட் வந்து ஓப்பன் பண்ணல. பட் 100% கேரண்டியா சொல்றேன், மார்க்கெட்லேயே பெஸ்ட் பிரைஸ் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா 96ல இருந்து இந்த ஷாப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 28 இயர்ஸா இந்த பிசினஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு வருஷமா பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க பெஸ்டா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கணும். 100% ஃபேப்ரிக்ல இருந்து டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு 100% ப்ரீமியமான குவாலிட்டியான பொருள் தான் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட கருத்து வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. உங்களால வர முடியல, நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன வேணும் சொன்னீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து உங்க குவான்டிட்டி எப்படி நீங்க தெளிவா சொன்னீங்கன்னா போதும், உங்க இடத்துக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. டெலிவரி 100% ஜென்யூனா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ப்ரோக்கு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு, அதோட லிங்க்கும் நான் கொடுத்துறேன். இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரோ அதுல பாத்தீங்கன்னா அப்டேட்டடா வீடியோஸ் வந்து கண்டினியூஸா போட்டுட்டே இருக்காரு. அதனால வந்து உங்களுக்கு அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் அதில் நீங்க பார்த்துலாம். ஏதாச்சும் நியூ கலெக்ஷன்ஸ் வந்தா அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து அப்டேட் பண்ணிடுவாரு. அதனால வந்து நீங்க ப்ரோவோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ கண்டிப்பா இங்க நீங்க விசிட் பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை நீங்க 100% ரெஃபர் பண்ணுங்க. எவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்கணுமோ அவ்வளோ பெஸ்ட்டா ப்ரோ வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஃபர்தரா டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, 100% கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.